அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ண ஒரு பவுன் நேம் ரிங்குங்க. ஒரு பவுன் name ring nine one six Z D M twenty two carat B I S hallmark கோல்டில் வர நேம் ரிங் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இதோட வெயிட் வந்து எட்டு கிராம் நூற்றி பத்து மில்லி. ஹஸ்பண்ட் பேர் வந்து சவுந்தர், அவங்க ஒய்ஃப் பேர் திவ்யா. இது வந்து நம்மக்கிட்ட நடுவில் லவ் வர மாதிரி டிசைன் நம்ம கேஸ்டிங் ஆல்ரெடி செஞ்சுருந்தோம். அந்த மாடல் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து ஒரு பவுனுக்கு நாம் செஞ்சுருக்கோம். Nine one six Z D M twenty two carat B I S ஹால்மார்க்கில் வர கோல்டில் வர ஒரு பவுன் ரிங்கு. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி எதாவது வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். செய்கூலி இல்லை, அதே மாதிரி அதிகமான சேதாரமும் இல்லை. செய்கூலி இல்லை, அதிகமான சேதாரமும் இல்லை. நம்மக்கிட்டே நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இது வந்து ஆர்டர் பேஸில் மட்டும்தான் செய்ய முடியும். உங்கள் நேமு, உங்கள் ஒய்ஃப் நேம் போட்டு செய்கிறது. இந்த மாதிரி வெட்டிங்க்கு, என்கேஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ரிங்கெலாம் நீங்கள் நம்மக்கிட்டேயே செஞ்சுக்கலாங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நீங்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இந்த இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களும் அவங்களுக்கும் நம்ம கடையை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க, thank you. இதில் பாருங்கள், nine one six hallmark twenty two carat எல்லா சீலுமே வந்துடும் உங்களுக்கு. ஏ ஒன் குவாலிட்டி மட்டும்தான் நம்ம செய்கிறோம். எல்லாமே nine one six hallmark Z D M twenty two carat B I S ஹால்மார்க்கில் வர கோல்டு ரிங், ஒரு பவுன் ஆர்டர் பேஸில் வர நேம் அண்ட் நேம் ரிங்.
இல்லை இல்லை.